ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த செய்தியின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திக்க வாஞ்சியோடு ஆவலோடு இருக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளில் ஆண்டவர் ஒவ்வொருவரோடும் தம்முடைய வார்த்தை கொண்டு இந்த நாளில் இடைப்பட போகிறார். முற்றிலுமாய் ஒரு வெற்றியை உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிகளுக்குள்ளேயும் இன்றைக்கு நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. நம்ம தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த பகுதியில் பார்க்கிறோம், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி. கிறிஸ்துவுக்குள் எல்லா இடங்களிலும் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர், எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் கிறிஸ்துவுக்குள். அப்ப கிறிஸ்துவுக்குள் என்ற அந்த காரியம், கிறிஸ்துவுக்குள் என்ற அந்த இடம், இன் கிரைஸ்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்லலாம், இன் கிரைஸ்ட், அந்த இடத்துல நமக்கு தோல்வி என்ற ஒரு விஷயமே இல்லை. எப்பொழுதும் வெற்றி மட்டும்தான் உண்டு. ஏன்னா இயேசு கிறிஸ்து அதனுடைய வெற்றியை முதலாவது அந்த தலையாய இயேசு கிறிஸ்து, கிறிஸ்துவின் ச சரீரமா நாம இருக்கோம், அதற்கு தலையாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் சிலுவையில வெற்றியை வாங்கி கொடுத்தார். வெற்றியை, எல்லா வெற்றியும் மனிதன் ஆதியில இழந்த அந்த ஏதேன் தோட்டத்துல பாவம் செய்து ஆதாம் இழந்த அத்தனை விஷயங்களையும் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவையில தன்னுடைய மரணத்தின் மூலமாக மனிதன் பிசாசுக்கு எதெல்லாம் விட்டு கொடுத்தானோ, எந்தெந்த அதிகாரத்தெல்லாம் இந்த பூலோகத்துல அவன் வஞ்சித்து ஏமாற்றி மனிதனிடம் இருந்து பறித்து கொண்டானோ அத்தனை அதிகாரத்தையும் இயேசு கிறிஸ்து சிலுவையில ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக தம்முடைய மரணத்தினால எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் வெளியரங்கமான கோலமாக்கி சிலுவையின் மேல் ஆணியடித்து அவைகளின் மேல் வெற்றி சிறந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அதே மாத்திரமல்ல, வெற்றி சிறந்தது மாத்திரமல்ல, எல்லா துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டது. அவர் நம்முடைய தலையா இருக்கிறார். சரீரமாய் இந்த சபைக்கு அவர் தலையா இருக்கிறார். அப்ப ஏற்கனவே அவர் வெற்றி சிறந்த அல்லது ஏற்கனவே அவர் சம்பாதித்து வைத்த வெற்றியை தான் நாம் நம்முடைய விசுவாசத்தின் மூலம் அல்லது நாம் தேவனுடைய சரீரமாய சபையாய் இருக்கிற நாம் அந்த தலையாய இயேசு கிறிஸ்துக்குள் அவருடைய எண்ணங்கள் என்ன, அவருடைய சிந்தனை என்பதை நாம் ஆவியானவர் துணை கொண்டு வேதத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளும் போது அதை அறிந்து கொண்டு அதை என்னுடைய ஒவ்வொருடைய தனிப்பட்ட எண்ணங்களாய் மாற்றிக்கொண்டு அதை நான் பேசும்போது, அதை நான் சிந்திக்கும் போது அது என் வாழ்க்கையில நிஜமாய் மாறிவிடுகிறது. அல்லது இயேசு எனக்கு சம்பாதித்து கொடுத்த வெற்றியை நான் வார்த்தையின் மூலமாக அல்லது அவரோடு நடக்கிற நடக்கையின் மூலமாக நான் ஒவ்வொரு நாளும் அதை அறிந்து கொள்ளும்போது இதெல்லாம் எனக்கு சொந்தமானது, அவர் ஏற்கனவே சிலுவையிலே சம்பாதித்து கொடுத்தார் என்ற அந்த அறிவு எனக்கு இருக்கும்போது, அந்த நாலேஜ், அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த புரிந்து கொள்ளுதல் அல்லது அந்த வெளிப்பாடு எனக்கு இருக்கும்போது நான் தோல்வியில் வாழ்வ வாழ அவசியமில்லை. தோல்வியை நான் ஏற்றுக்கொள்ள அவசியமில்லை. அது என் வாழ்க்கையின் எந்த பகுதியில் இருக்கலாம், என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், ஒருவேளை வேலையா இருக்கலாம், என்னுடைய தொழிலா இருக்கலாம், அல்லது என்னுடைய ஆவிக்குரிய நிலைகளா இருக்கலாம், மற்ற ஆத்துமாக்களின் ரட்சிப்பா இருக்கலாம், என்னுடைய சுகமா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, ஏற்கனவே நான் இயேசு வாங்கி கொடுத்த வெற்றியை நான் அறிந்து கொண்டதுக்கு அப்புறம் அடுத்து நான் செய்வது அந்த வெற்றியை என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிகளுக்குள்ளும் நிலை நாட்டுவது என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அல்லது என்னுடைய கடமையாக இருக்கிறது. பல வேளைகளில் இந்த அறிவை, இந்த வெளிப்பாடை நாம் பெற்றுக்கொள்ளாத நிலையில, பெற்றுக்கொள்ளாத அல்லது குறைந்த அறிவு உடையவர்களாக அல்லது அறியாமல இருந்து நாம் என்ன செய்கிறோம் என்றால், ஆண்டவரே இந்த காரியத்துல ஒரு ஜெயத்தை கொடுங்க, இந்த காரியத்துல ஒரு வெற்றி கொடுங்க என்று பல வேளைகளில் நாம ஜெபம் அந்த அறியாமினால் அல்லது அறிவு குறைவின் நிமித்தம் அலைன் பண்ணப்படாத, வார்த்தைக்கு நேராக ஒழுங்கு செய்யப்படாத அல்லது வார்த்தைக்கு ஒத்து போகாத விதங்கள்ல நம்முடைய ஜெபங்கள் காணப்படுகிறது. ஆனா தேவன் இந்த நாள்ல விரும்புவது நாம் வார்த்தையை அறிந்து கொண்டு இயேசு சுவாமி தலையாய கிறிஸ்துவில் தலையாய இயேசு எனக்காக எதெல்லாம் வெற்றியை கொடுத்தாரோ, எதெல்லாம் சம்பாதித்து கொடுத்தாரோ அதை நான் அறிந்து கொண்டு அந்த வெற்றியை நான் நிலைநாட்ட வேண்டும்.
அது வியாதியா இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம், குடும்ப சமாதானமா இருக்கலாம். எல்லா பகுதிகளுக்குள்ளேயும் நான் வெற்றியோடு இருப்பதுதான் தேவனுடைய அனாதி திட்டம், அவருடைய தீர்மானம். ஆனா பிசாசு இந்த நாட்கள்ல தந்திரமாய் தேவனுடைய பிள்ளைகளை இந்த அறியாமையின் என்னும் இருளுக்குள், அல்லது வஞ்சகம் என்ற இருளுக்குள், அல்லது நீ இன்னும் தோல்வியில காணப்படுகிற, அல்லது நீ தோற்று போய் கொண்டிருக்கிற என்ற ஒரு குற்ற மனசாட்சியை கொடுத்து அனுதினமும் நாம் வெற்றியில் நடக்கக்கூடாதபடி அவன் செயலாற்றி கொண்டிருக்கிறான். அதனால் நம்ம இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளும் போது சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப சத்தியத்தை அறிந்து கொண்டு அதை எப்படி நான் ஒவ்வொரு நாளும் அந்த வெற்றியில் நடப்பது. ஏற்கனவே அவர் வாங்கி கொடுத்து விட்டார், அந்த வெற்றியின் வழியை நமக்கென்று வைத்து விட்டார். அந்த வெற்றியில நடப்பது, அறிந்து கொண்டு நடப்பது, அல்லது அந்த வெளிப்பாடை பெற்றுக்கொண்டு நடப்பது நம்முடைய கைகள்ல இருக்கிறது. ஆவியின்படி பிழைத்திருந்தால் ஆவியின்படி நடக்க கடவோம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நாம் அவருக்குள் பிழைத்திருக்கிறோம். அவர் தான் வெற்றி சிறந்து பிதாவின் வலது பாரிசத்தில், அவர் பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. நாமும் உன்னதங்கள்ல அவரோடு கூட உட்காரவும் செய்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் அவர் வெற்றி சிறந்து அந்த அதிகாரத்தை, அந்த வல்லமை, பிசாசின் அதிகாரங்களை உரிந்து கொண்டு எல்லாவற்றையும் உரிந்து கொண்டு அவர் உட்கார்ந்தது மாத்திரமல்ல, என்னையும் அவரோடு கூட ஈக்குவலா உட்கார வைத்திருக்கிறார். எதற்காக என்றால், நான் இந்த பூமியில இருக்கிற காலம் அளவும் அவர் வெற்றி வாங்கி வாங்கி கொடுத்த வெற்றியை நிலைநாட்ட வேண்டும், எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவருடைய வசனங்கள் வானங்களில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. Your word is settled in heaven for ever. அப்ப அந்த ஹெவன்ல, அந்த பரலோகத்துல அவருடைய வார்த்தை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை பூமியில நிலைநாட்டுவது சரீரமாய சபை அல்லது ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுடைய கடமையா இருக்கிறது. நாம் வசனங்களை அறிந்திருப்பது நல்லது, மனப்பாடம் பண்ணுவது நல்லது, அதை நாம் படிப்பது நல்லது. அது மாத்திரம் அல்ல, அதோடு முடிந்து விடுவது அல்ல. அந்த வார்த்தையை கொண்டு என்னுடைய வாழ்க்கையில எந்தெந்த விதத்துல, முதலாவது என்னுடைய எண்ணங்கள்ல அந்த தோல்வியின் மனப்பான்மையை, தோல்வியில தோல்வியான எண்ணங்களை கொண்டு வரும்போது, அல்லது பிரச்சனைகளை கொண்டு வரும்போது, அல்லது வியாதிகளை கொண்டு வரும்போது நான் ஒன்று செய்ய வேண்டும். இந்த காரியத்துல இயேசு ஏற்கனவே வெற்றி சிறந்தபடினால நான் இதுல கஷ்டப்பட அல்லது வேதனைப்பட அல்லது சஞ்சலப்பட வருத்தப்பட அல்லது தோல்வியில போக நான் நான் அந்த நிலைமையில காணப்பட அது ஏற்றதாய் இருக்காது. ஏன்னா அவர் வெற்றி சிறந்தார், ஆதலால் நான் வெற்றியை நிலைநாட்டப் போகிறேன் என்று அந்த அறிவை உடையவர்களாக வார்த்தையை அறிந்து கொண்டு அந்த வார்த்தையை கொண்டு ஒவ்வொரு விஷயத்திலும் முதலாவது அது என்னுடைய எண்ணங்களில் வெற்றியை நான் நிலைநாட்டுகிறேன். கிறிஸ்துவுக்குள் எங்களை எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணுகிறார். சில நாட்கள் அல்லது சில காரியங்களில் மாத்திரமல்ல, எப்போதும் வெற்றி சிறக்க பண்ணுகிறார். எப்பொழுது என்றால் எல்லா நேரங்களிலும். அதை நம்ம புரிந்து கொள்ளணும். சில தடவை மாத்திரம் நான் வெற்றியை அனுபவிப்பேன், சில நேரங்களில் வெற்றி இல்லை என்ற அந்த ஒரு மனநிலைமைக்கு நம்ம போகக்கூடாது. அல்லது என்னுடைய ரைட், என்னுடைய சுயநீதியின் அடிப்படையில் நான் இவ்வளோ நேரம் ஜெபித்தால் அல்லது இதை இவ்வளோ செய்தால்தான் வெற்றி என்ற அந்த மனநிலைமைக்குள் நாம் செல்லக்கூடாது. அப்ப நம்ம கிறிஸ்து எனக்காக சம்பாதித்து வைத்ததை நான் அதை ஏற்றுக்கொள்ளாம என்னுடைய சுயநீதியின் அடிப்படையில் அல்லது என் ஜெபத்தின் அடிப்படையிலையோ என்னுடைய சில ரிலிஜியஸ் டியூட்டிஸ் என்று சொல்லுவாங்க, என்னுடைய சில மத சடங்காச்சார மத கடமைகளின் அடிப்படையில் நான் வெற்றியை நிர்ணயம் பண்ணுகிறேன் அல்லது அதை நான் அப்படி எண்ணிக்கொள்கிறேன். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுபவர் எல்லா நேரங்களிலும். அந்த ஒரு ம மென்டாலிட்டியை, அந்த ஒரு மனநிலைமையை நாம் பெற்றுக்கொண்டு அந்த எதிராய் வருகிற விஷயங்கள், முதலாவது என் சிந்தனையில் நான் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு தோல்வியின் காரியங்கள் வரும்போது அல்லது ஒரு பலவீனம் வரும்போது நான் பேச வேண்டும், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எனக்கு வெற்றி உண்டு, அதனால் இந்த பலவீனமோ இந்த நஷ்டமோ அல்லது இந்த பிரச்சனையோ என்னை மேற்கொள்ளாது, இவற்றில் நான் தோற்று போக மாட்டேன், இவற்றில் கட்டாயமாக நான் வெற்றியை பெறுவேன் என்றா ஏனென்றால் நான் கிறிஸ்துவுக்குள் செயல்படுகிறேன். நான் தன்னிச்சையாய் செயல்படவில்லை. கிறிஸ்துவோட சரீரமாய் நான் இருக்கிறபடினால், அவருடைய சரீரத்தின் அவயமாய் நான் இருக்கிறபடினால், அவர் என் தலையாய் இருக்கிறபடினால் நான் நிச்சயமாய் இந்த காரியத்துல வெற்றி பெறுவேன் என்ற ஒரு மைண்ட் செட், மனநிலைமை கொண்டு வந்து என் எண்ணங்களில் பிசாசு என்னென்ன தோல்வியின் எண்ணங்களை கொண்டு வர பார்க்கிறானோ அல்லது உன்னால முடியாது என்ற விஷயத்தை கொண்டு வர பார்க்கிறானோ, நீங்க சொல்லணும், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் ஆளே நான் வெற்றியை எடுத்துக்கொள்கிறேன், வெற்றியை நிலைநாட்டுகிறேன் என்று சொல்லி நாம் விடாப்படியாக அதுல தொடர்ந்தேச்சு அந்த பிளேஸ்ல, கிறிஸ்துவுக்குள் இன் கிரைஸ்ட் என்ற அந்த பிளேஸ்ல நான் நின்று போராடும் போது, நான் பேசும்போது என் சிந்தனைகளை, எதிர்மறையான சிந்தனைகளை கீழ்ப்படுத்தும் போது நான் அதை நான் நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா அந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது எல்லாம் அவர் எழுதி கொடுத்த வார்த்தையை என்னுடைய உணர்ச்சிகளுக்கு மேலாக அல்லது நான் பார்க்கிற சூழ்நிலைக்கு மேலாக, நான் எண்ணுகிற எண்ணங்களுக்கு மேலாக அவருடைய வார்த்தையை நான் உறுதியாய் பிடித்து கொண்டு விசுவாசித்து அதை நிலைநாட்ட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதை அவர் செய்ய முடியாது, அதை நாம் செய்யும்படிக்கு அவர் விரும்புகிறார். அதனால் தான் ரோமர் பன்னெண்டு ரெண்டுல சொல்லுகிறது, நீங்கள் உலகத்துக்கு ஒத்த விஷயம் தெரியாம தேவனோ தேவனுடைய நன்மை பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியும்படி உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த புதிதாக்கப்பட்ட மனதை கொண்டு வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிகளுக்குள்ளேயும் நாம் வெற்றியை அனுபவிக்க முடியும். அடுத்ததாக அந்த பகுதியில் சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுது எங்களை வெற்றி சிறக்க பண்ணி என்று சொல்லிவிட்டு எல்லா இடங்களையும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப என்னுடைய வெற்றி கிறிஸ்துவுக்குள் காணப்படுகிறபடினால முதலாவது நான் அந்த வெற்றியை அறிந்து கொள்ளுகிறேன், அவருக்குள்ள எப்பொழுதும் வெற்றி என்று. ரெண்டாவது, இந்த பகுதியில எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அல்லது உங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிறார். ஏன்னா அந்த வெற்றி என்னுடைய பலத்துல அல்ல, என்னுடைய ஞானத்தினால் அல்ல, என்னுடைய பக்தினால் அல்ல, என்னுடைய சக்தினால் அல்ல, கிறிஸ்துவினால, கிறிஸ்துவுக்குள்ள நான் வெற்றி சிறக்கிறபடினால அந்த காரியத்தை என்னை கொண்டு அல்லது உங்களை கொண்டு எல்லா இடங்களிலும் அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிறார். அதனால் அவருக்கு ஸ்தோத்திரம், நன்றி என்று அந்த இடத்துல சொல்லப்படுகிறது. அவரை அறிகிற வா வாசனை எல்லா இடங்களிலும். ஒரு வெற்றிக்கு பின்பாக நாம் இல்லை, அதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஏன்னா இந்த வெற்றி வந்து என்னுடைய சொந்த பலத்தினால் அல்ல, நான் போராடி என்னுடைய சுய ஞானத்தினால சம்பாதித்த வெற்றி அல்ல. அவர் ஏற்கனவே வாங்கி கொடுத்த அந்த வெற்றியை நான் நிலை அறிந்து கொண்டு அதை நான் பேசுகிறேன். ஏன்னா விசுவாசித்து பேசுகிறேன், அதை மாத்திரம் நான் செய்கிறேன். விசுவாசித்து அதை நான் பேசி என்னுடைய எண்ணங்களில் பிசாசு கொண்டு வருகிற தோல்வியின் மன நிலைமைகளை அந்த வார்த்தையை பேசி நான் முதலாவது என் சிந்தனையில மேற்கொள்கிறேன். ரெண்டாவது, என் சிந்தனையில் நான் மேற்கொள்ளும் போது எனக்குள்ள தோல்வியின் எண்ணம் அல்ல, வெற்றியின் எண்ணம் உடையவனாய் இருக்கிறேன். ஏன்னா என்னுடைய வெற்றி என்னுடைய என்னை சார்ந்து அல்ல, அது கிறிஸ்துவை சார்ந்து இருக்கிறபடினால், நான் கிறிஸ்துவுக்குள் இருந்து செயல்படுகிறபடினால அந்த வெற்றியை நான் அவர் மூலமா என்னுடைய வாழ்க்கையின் எல்லா பகுதிகளுக்குள்ளேயும், அல்லது நான் எங்கெல்லாம் செல்கிறேனோ, எந்த இடங்களெல்லாம் அவரை அறிவிக்கிறேனோ, எந்தெந்த மக்களுக்கெல்லாம் ஊழியம் செய்கிறேனோ, எல்லா இடங்களிலும் அவருடைய அறிவின் அறிவி அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிறேன். அப்ப அந்த காரியத்தை நான் வெளிப்படுத்துகிறபடினால் தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று அந்த பகுதியில் சொல்லப்படுகிறது. அவருக்கு நன்றியை நான் செலுத்துகிறேன். அதனால் என் சிந்தனையில அந்த ஜெயத்தை எடுத்துக்கொள்கிறேன். அடுத்து என்னுடைய செயல்களும் வெற்றியை நோக்கி தான் செல்கிறது. ஏன்னா அந்த தோல்வியின் எண்ணங்களை என்னுடைய சிந்தனையில் நான் மேற்கொண்டு என் சிந்தனையில நான் வெற்றியுள்ளவனாய் கிறிஸ்துவுக்குள்ள ஒவ்வொரு விஷயமும் நாம் ஆவியிலே ஜெயம் எடுக்க வேண்டும். ஆதியாகமத்தில் நீங்க பார்த்தீங்க என்றால் ஒவ்வொன்றையும் தேவன் பூமியில சிருஷ்டிப்பதற்கு முன்பாக அந்த ஆவியின் மண்டலத்துல தன்னுடைய வார்த்தையை அனுப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. முதலாவது வெளிச்சம் உண்டாக கடவுது என்று சொன்னால் வெளிச்சம் உண்டாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. அதுல அந்த வெளிச்சத்தை உண்டாக கடவுது என்று சொல்லி, அல்லது அந்த சொல்யூஷனை, அந்த தீர்வை அவர் தேவன் பேசினார். ஆவியானவர் அந்த ஒழுங்கின்மையாயிருந்த இருண்ட வெறுமையாயிருந்த பூமியில தேவன் எதை பேசினாரோ அதை அவர் நிஜமாய் மாற்றி காண்பித்தார். அதே போல இன்றைக்கும் தேவனுடைய பிள்ளைகளுடைய சூழ்நிலையில ஒருவேளை இருள் நிறைந்த வெறுமையான ஒழுங்கின்மையாய் இருக்கிற சூழ்நிலைகளாய் இருக்கலாம், ஒரு சிக்கலுக்குள் காணப்படலாம், அல்லது வியாதி நிறைந்த ஒரு சரீரத்துல சரீரத்தை உடையவர்களாக பலவிதமான போராட்டங்களோடு காணப்படலாம். ஆனால் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து தேவனுடைய வார்த்தைக்கு அக்ரி பண்ணி அல்லது அதோட ஒத்து போய் அதை நீங்க விசுவாசித்து பேசும்போது என்ன நடக்கிறது என்றால், உங்கள் ஆவியின் மனிதனிடத்தில் முதலாவது உங்க நாவுல தான் பேசுறீங்க. உங்க சிந்தனையில வசனத்தை படித்து அதை விசுவாசித்து உங்க நாவினால் நீங்க பேசும்போது அந்த வார்த்தை நம்முடைய இருதயமாய நிலம் அல்லது ஸ்பிரிட், நம்முடைய ஆவியில அது விதைக்கப்படுகிறது.
அது விதைக்கப்படும் போது நாம் அதுல ஒரு சந்தேகம் இல்லை. ஏன்னா அது என்னுடைய வார்த்தை அல்ல, தேவனுடைய வார்த்தையா இருக்கிறபடினால அந்த விதை நல்ல விதை என்ற அந்த நிச்சயத்தோடு, அது வல்லமை உள்ளது என்ற நிச்சயத்தோடு, எபிரேயர் நாலு பன்னெண்டுல சொல்லுகிறது, தேவனுடைய வார்த்தை, for the word that God speaks என்று வசனம் சொல்லுகிறது. அந்த வார்த்தை ஜீவன் உள்ளது, வல்லமை உள்ளதா இருக்கிறபடினால கட்டாயமாய் அந்த வார்த்தை அனுப்பின காரியமாகும்படிக்கு வாய்க்கும், அதுல சந்தேகமே இல்லை. ஆதலால் நான் தேவனுடைய வார்த்தையை நான் பேசும்போது, அந்த வார்த்தை விதைக்கப்படும் போது, என்னுடைய ஆவியில அல்லது என்னுடைய இருதயத்துல, இருதயமாய நிலத்துல விதைக்கப்படும் போது அது தன்னுடைய பலனை கொண்டு வருகிறது. ஏன்னா அந்த வார்த்தையோட நேச்சர், அந்த விதையோட சுவாபம் என்னன்னா, அதற்குள்ள காணப்படுகிற ஜீவன் ம மண்ணில் இருதயமாகிய நிலத்துல விதைக்கப்படும் போது அதனுடைய நேச்சரை அது ப்ரொடியூஸ் பண்ணுது. அதே போல என் நான் பேசும்போது என்னோட ஆவியில அது விதைக்கப்படுகிறது. அது தன்னுடைய வேலையை, நாம் அதை எப்படி வேலை செய்யும் என்று யோசிக்க தேவையில்லை. ஏன்னா அதனுடைய தன்மை அது முப்பது அறுபது நூறுமாய் பலன் கொடுக்கிற தன்மை. ஆதலால் விதைக்க வேண்டியது என்னுடைய வேலையா இருக்கிறபடினால் நான் அதை பேசுகிறேன், விதைக்கிறேன். அது தன்னுடைய பலனை கொண்டு வருகிறது, தன்னுடைய பலனை கொண்டு வருகிறது. ஆதலால் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் அவருக்கே ஸ்தோத்திரம் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல இன்னொரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கிறேன். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ, இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம் என்று வசனம் சொல்லுகிறது. ஆதலால் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? விசுவாசம். நான் வார்த்தையை விசுவாசிக்கிறேன், பேசுகிறேன். அதே சமயம் இன்னொரு முக்கியமான காரியம், அந்த விசுவாசம் செயல்பட வேண்டும் என்றால் அன்பினாலே கிரியை செய்கிற விசுவாசமே உதவும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த பகுதியில் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிக்க எதுவும் முடியாது. அல்லது எனக்கும் தேவன் மேல நான் வைத்திருக்கிற அன்பு ஓ தடைப்படுவதற்கும் அல்லது அவைகள் குறைவதற்கும் நான் இந்த எந்த காரியத்தையும் நான் அனுமதி கொடுக்காம, உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ எதுவும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிக்காது என்று நான் நிச்சயித்து கொண்டு இவை எல்லாவற்றிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியில, எதிர்மறையான விஷயங்கள் மற்றில் மத்தியில நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாயிருக்கும். முதலாவது சொன்னேன், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். ஆதலால் அவரை கொண்டு எப் எல்லா நேரங்களும் எப்பொழுதும்னா எப்பொழுதும் எல்லா சூழ்நிலையிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். ரெண்டாவது, நம்மை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை எல்லா இடங்களிலும் வெளிப்படுத்துபவர். மூன்றாவது, அந்த தேவனுக்கு, ஏன்னா அந்த வெற்றி வந்து அவர் மூலமாய் வருகிறபடினால் அந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரெண்டாவது, இந்த பகுதியில அந்த அன்பை எதுவும் பிரிக்க மாட்டாது என்று ஆஹ் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன் என்று ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்பதுல அந்த நிச்சயம், அந்த உறுதியான தீர்மானம் நாம் ஒவ்வொருவருக்கும் வேண்டும். ஏன்னா பல வேளைகள்ல பல காரியங்களை நம்ம பார்த்து விட்டு நம்ம சில வேளைகளில் தயங்குகிறோம், அல்லது அவர் மேல இருக்கிற அன்பு, அவர் என் என்றைக்கும் நம்மை நேசிக்கிறார், ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். ஆனா நாம் எந்த தூரம், எவ்வளவு தூரம் நாம் அவரை நேசிக்கிறோம் என்பதுல வித்தியாசங்கள் உண்டு. அதில் அதுக்கு முக்கியமான விஷயம், கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க மாட்டாதென்று, நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயம், அந்த உறுதியான தீர்மானம். ஏன்னா பல வேளையில சில காலங்கள் அவரை நேசிக்கிறோம், சில காலங்களில் சூழ்நிலை வரும்போது அந்த அன்பை விட்டு நாம் தூரமாய் போய் விடுகிறோம், அல்லது அந்த அன்பை, அந்த அன்புக்குரியவரை தேடுவதில் நம்ம தயக்கம் காட்டுகிறோம், அல்லது ஒரு கேப் விழுந்து விடுகிறது, அல்லது ஒரு டிஸ்டன்ஸ், ஒரு தூரமாய் நம்ம சென்று விடுகிறோம். ஆனா தேவன் விரும்புவது அப்படிப்பட்ட நிலையில அல்ல. ஒவ்வொரு நாளும் அவர் மேல உள்ள அன்புல நீங்க பெருகணும், அன்புல வளர்ச்சி அடையணும், அன்புல குறைவில்லை, அன்பு நிறைவானது. ஒவ்வொரு நாளும் அவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே உங்க அன்பால என்னை நிரப்புங்க, உங்க அன்பாலே என்னை ஈர்த்து கொள்ளுங்க, இழுத்து கொள்ளுங்க, அந்த அன்பை விட்டு என்னை எதுவும் பிரிக்க கூடாது என்று சொல்லி அந்த அன்பினால் நிரப்பப்பட்டு அதுல பிரிக்க மாட்டாது என்ற ஒரு நிச்சயத்தோட ஒவ்வொரு நாளும் வாழுங்க. அப்பொழுது நமக்கு எல்லா பகுதியிலும் முற்றும் ஜெயம். முத சொல்லப்பட்டது எப்பொழுதும் ஜெயம், இது வந்து முற்றும் ஜெயம், முற்றும் அல்லது ஒரு முழு வெற்றியை நம்ம பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் அது எந்த பகுதியாக இருந்தாலும் சரி, முழு வெற்றி, முழு வெற்றியை நாம் பார்க்க வேண்டும்.
ஆதலால் இது வந்து ஒரு போராட்டம், ஒரு நல்ல போராட்டம். அதுல நான் எதிர்த்து நிற்கும்படி தேவன் நமக்கு சர்வாயுத வர்க்கத்தை கொடுத்திருக்கிறார். எபேசியில சொல்லி இருக்கிறபடி அதற்கான வெப்பன்ஸை கொடுத்திருக்கிறார். தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை கொடு கொடுத்திருக்கிறார். விஸ் விசுவாசம் என்னும் கேடகத்தை கொடுத்திருக்கிறார். ஆதலால் இவைகளை எல்லாம் நாம் பயன்படுத்தி நான் சோராம அசதியாராம வார்த்தைகள்னால என் சிந்தனையில அந்த வெற்றியின் நிலை நிலை நாட்டும் போது அது அடுத்ததாக என்னுடைய ஆவில நான் நிலை நாட்டுகிறேன். அதனுடைய ரிசல்ட் வந்து என்னுடைய காரியங்கள்ல அந்த வெற்றியை நான் பார்க்க விரும்புகிறேன், பார்க்கிறேன். ஏன்னா வேதம் சொல்கிறது, நாம் தரிசித்து நடவாம விசுவாசித்து நடக்கிறோம் என்று வசனம் சொல்கிறது. நாம் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போது, ஒவ்வொரு பாதைகளிலும் போகும்போது அந்த இடத்துல என்ன சூழ்நிலை இருக்கு, அது தோல்வியாய் வெற்றியாய் நமக்கு சாதகமா இல்லையா என்பதை நான் பார்க்காமல், நான் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அல்லது ஆவியானவர் எனக்கு என்ன வார்த்தையை கொடுக்கிறாரோ அந்த ரேமா வார்த்தையை பெற்றுக்கொண்டு, அந்த நேரடியான வார்த்தையை பெற்றுக்கொண்டு நான் தொடர்ந்து எந்த நான் பார்க்கிற என் கண்ணால் பார்க்கிற விஷயங்களால நான் பின்வாங்கி போகாம தொடர்ந்து முன்னேறி செல்லும் போது அற்புதங்களை நான் பார்க்கிறேன். வேதாந்தத்தில் ஒரு சம்பவம் இருக்கு. பேதுரு வந்து அந்த கடல் கடல் மீது நடக்கும்போ நடக்கும்படி இயேசுட்ட வேண்டிக் கொண்டான். இயேசு சொன்னார், நடந்து வா என்று. அவன் நடந்து வந்தான், கொஞ்ச தூரம் நடந்து வந்தான். ஆனா அவன் பார்வை இயேசுவை விட்டு கொஞ்ச நேரம் அந்த கடல் மீதும் அந்த அலைகள் மீதும் அவன் பார்வை மாறிவிட்டது. அப்பொழுது அவன் மூழ்க தொடங்கினான். இயேசு இருந்தார். அதே போல அவருடைய வார்த்தையின் அடிப்படையில தான் அவன் செயல்பட்டான். ஆனா அவனுடைய ஃபோக்கஸ் அவன் மேல இருந்து அந்த கடல் மேல இருந்தபடி மாறினபடினால் அவன் மூழ்க ஆரம்பித்தான். இந்த நாள்ல இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கிறிஸ்துவுக்குள் என்னை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் அவரை அறிகிற அறிவின் வாசனை. மூன்றாவது, முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர். இந்த வசனத்தின் அடிப்படையில் நான் ஜெபிக்க போறேன், அற்புதங்களை பெற்றுக்கொள்ள போறீங்க இயேசு என்னும் அதிகாரமுள்ள நாமத்துல. இப்போ உங்க வல்லமையுள்ள பிரசனம் ஒவ்வொருவரையும் தொடுவதாக. ஏன்னா கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களுக்கு வெற்றி என்ற வார்த்தையின் படிப்பா யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, என்ன சூழ்நிலையா இருந்தாலும் சரி, இயேசு என்னும் அதிகாரமுள்ள நாமத்துல உங்க வல்லமை இப்பொழுது கடந்து செல்வதாக. அவங்க வாழ்க்கைக்குள்ளாக, அவங்க குடும்பங்களுக்குள்ளாக, அவங்க சரீரத்துக்குள்ளாக, அவங்க பிஸ்னஸ்க்குள்ளாக, அவங்க வேலைக்குள்ளாக, அவங்க படிப்புக்குள்ளாக, ஒவ்வொரு பகுதிகளுக்குள்ளேயும் எங்களுக்கு வெற்றி தான். ஏற்கனவே அதற்காய் நீங்க பாடுபட்டு எல்லா எல்லாவற்றையும் சம்பாதித்து கொடுத்தபடினால இப்ப உம்முடைய வல்லமை அவங்க லைஃப்குள்ள இறங்குவதாக, இறங்குவதாக. எல்லா கட்டுகளும் முறிக்கப்படுவதாக, பலவீனங்கள் மாற மாறுவதாக, வலிகள், வேதனைகள், வியாதிகள், நோய்கள் மறைவதாக, கடன் பிரச்சனைகள் மாறுவதாக, வேலை வாய்ப்புகள் உண்டாவதாக, குடும்பத்துல சமாதானம் உண்டாவதாக. இல்லாதவைகளை இருக்கிறவை போல அழைக்கிற தேவன் ஒவ்வொரு பகுதிகளுக்குள்ளே உங்க வல்லமையை அனுப்பி இப்பொழுது அற்புதங்களை செய்றீங்க, அதிசயங்களை செய்றீங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கொடுக்குறீங்க, அதற்காக நன்றி. எல்லா பிசாசின் கட்டில் இருக்கிற மக்களும் இயேசுவின் நாமத்துல இப்ப விடுதலையாக்கப்படுவார்களாக. உம்முடைய வல்லமை ஒவ்வொருவரையும் தொட்டு விடுதலையாக்குது, வெற்றியை கொடுக்குது, அதற்காக நன்றி. தொடர்ந்து இந்த வெற்றியை ஒவ்வொரு நாளும் வார்த்தையின்படி அவங்க நிலைநாட்ட ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. உங்களுக்கு மகிமையை செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.